Hello friends, welcome to Ammu vlogs. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு different டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பலாப்பழ கொட்டை பொடி மாஸ். அது எப்படி பண்ணலான்னு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு கொஞ்சம் பலாப்பழ கொட்டையை எடுத்துக்கோங்க. அதை வெயில நல்லா காய வச்சு ஒரு நாளாச்சும் நல்லா காயணும். நல்லா வெயில காய வச்சு எடுத்துக்கோங்க. இதை இப்போ ஒரு குக்கரில் போட்டுக்கோங்க. இதுக்கு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வரும் வரை வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ பலாப்பழ கொட்டையை குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டேன். இதை இப்போ கம்ப்ளீட்டாக ஆற வைக்கணும். நம்ம இப்போ அந்த குக்கரில் கொஞ்சமாக தண்ணி இருக்குது, அதனால அதிலிருந்து வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் இதே மாதிரி கம்ப்ளீட்டாக ஆற வைக்கணும். அப்புறம் கம்ப்ளீட்டாக ஆற வச்ச பலாப்பழ கொட்டையை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி இதை இப்போ கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிக்கண்டா, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காய்ஞ்சதும் தேவையான அளவு கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிகத்தை நல்லா பொரிய விடுங்க. தாளிகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கொஞ்சம் மீடியமான சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நம்ம காரத்துக்கு தகுந்தா போல் கொஞ்சம் 4லேருந்து 5 போல் காய்ந்த மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்குற அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்க விட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக பெருங்காய பொடி போட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மஞ்சள் பொடியோட பச்சை வாசனையெல்லாம் போகணும், அந்த அளவு வதக்கிக்கோங்க. அப்புறம் நாம் அரைச்சி வச்சோம்ல பலாப்பழ கொட்டை, அந்த பேஸ்ட்டை இப்போ இதில் தட்டி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டு நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நல்லா எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த different டான பலாப்பழ கொட்டை பொடி மாஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் எப்படி இருக்குன்னு வீட்டில் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்படியே Ammu vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.